வணக்க நேயர்களே, ஆக்ஷன் யூடியூப் நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய அன்பு சகோதரர்
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
kadhal sukumar அவர் வந்து நம்ம சேனலுக்காக ஒரு பேட்டி கொடுக்க வந்திருக்காரு. இயற்கை வெளியில் அற்புதமான லொக்கேஷனில் நின்று உங்களுக்காக ஒரு அற்புதமான பேட்டி, நடந்த விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்கள், எதிர்காலத்தை பற்றி பேட்டி கொடுக்க வந்திருக்காரு. ஆ பார்ப்போமா, வாங்க.
சரி போவோம்.
வணக்கம் சுகுமார், எப்படிங்க?
வணக்கண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி.
ஆ
என்னண்ணே ஏதோ ஓவர் பில்டப்பா இருந்துச்சு. அதாவது நடக்க போற விஷயங்கள், எதிர்கால விஷயங்கள்னு ஜோசியர் ரேஞ்சுக்கு ஏதோ பேசிருக்கீங்களேண்ணே.
ஐயா, என்னோட வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
வாழ்க்கை ஆ? ஆ.
நாம
ஏன்னா நீங்கள் ஒரு நிச்சயமாக எல்லா பேட்டியிலும் தெரியும், ஒரு அறி அறிவுபூர்வமான தகவல்லாம் நிறைய சொல்லுவீங்க.
ம்.
அதனால தான் இதை சொன்னேன் நான். இப்போ சி எல்லாரும் சினிமாவில் வந்த விஷயங்கள் எப்படி வந்தீங்க, எப்படி போனீங்க, இதை தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ஆமா. எப்படிலாம் அடி வாங்குனீங்க?
எப்படி அடி வாங்கினீங்க, எப்படி அவமானப்பட்டீங்க, இதெல்லாம் நிறைய பேசிட்டாங்க.
எப்படி அவமானப்பட்டீங்க?
அமைதி, அமைதி, அமைதி. நானும் கொள்ளடி.
என்னென்னா இப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் சந்தித்த விஷயங்கள், கடந்து வந்த விஷயங்கள் இருக்குல்ல, இந்த சினிமாவுக்காக கூட வச்சுக்கலாம். இப்போ சினிமாவில் நீங்கள்லாம் ஆரம்பத்தில் எப்படி வந்தீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடினீங்க,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இன்னைக்கு எப்படி ஓரளவுக்கு எப்படி இருக்கீங்க, இதை பற்றின ஒரு விஷயங்கள் பேட்டி.
ம். இல்ல. கஷ்டப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து, கஷ்டப்பட்டது நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம ஏன் அத வந்து நல்லா இருக்கவங்ககிட்ட வந்து, எப்படி இதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, இத பார்க்கிற, அ கேட்கிற அவங்களுக்கு, ஓ!
ஆ ஆ
எல்லாருமே சாதாரணமா ஒரு நிலைய அடைஞ்சிட முடியாது.
ஆமாம்
அதுக்குன்னு கஷ்டம் கஷ்டப்பட்டு தான் வரணும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்
இது ஏன்னா என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, சினிமாவ பொறுத்தவரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நெறைய வந்து அப்படியே வாய்ப்பு தேடி கம்பெனி கம்பெனியா ஏறி அலைஞ்சேன். ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. திடீர்னு பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னோனே, ஓ!
ஆ
இது இவ்வளவு ஈஸியா?
அப்படித்தாங்க நேற்று ஒரு பையன் கேட்குறான் என்கிட்ட, அண்ணே என்ன சினிமா சேர்த்து விடுங்க, உடனே அஜித் மாதிரி ஆயிடுறேன், விஜய் மாதிரி ஆயிடுறேன். நாங்கெல்லாம் என்னங்க பாரு, என் தலையை பார்த்தியாடா.
அதாவது
என்ன மூஞ்சில மூக்கையும் காணா மொழியும் காணா.
ஊர்ல வந்து நாம வந்து இதுக்கான முயற்சிகளுக்கு எப்படி எப்படிலாம் நம்ம தனிப்பட்ட முறையில பயிற்சி எடுத்துக்கிட்டோம், முயற்சி எடுத்துக்கிட்டோம்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆ தெரியாது, பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
ஏன்னா ஏன்னா அப்போலாம் பெரிய நெட்வொர்க்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்
நம்ம நம்ம நண்பர்களுக்குள்ள பேசி பழகி, இப்படி ஆடி பாடி அப்ப கூட இருக்கிற மச்சான் சூப்பரா பண்றடா, நீ சினிமால வருவடா அப்படின்னு சொல்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆ
அப்ப நம்ம கூட ப பசங்க கூட சுத்திட்டு இருந்தவன் தானே.
ஆமாம், இவர் மட்டும் பெரிய நடிகர் ஆகிட்டாரு.
என்ன திடீர்னு போயிட்டு அவன் ஏதோ இதுன்றான் அப்படின்ட்டு என்னைக்காச்சும் ஊருக்கு போனா, ஏன் தம்பி நம்ம பையன் சும்மா தான் சுத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாவது வாய்ப்பு வாங்கி தரலாம்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ரொம்ப சர்வசாதாரணமா ஏதோ மளிகை கடையில் விற்கிற மாதிரி.
ஆமா.
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம்.
அதுதான். ஸோ எந்த வளர்ச்சிக்கு பின்னாலேயும் ஒரு மிகப்பெரிய முயற்சியும், ஒரு பயிற்சியும், ஒரு உழைப்பு இருக்கு, அவமானம் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இன்டர்வியூலாம் கொடுக்குறது.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி. என்னத்த புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க.
அதை தாண்டி
ஆ
உண்மையாவே இதுல வந்து என்ன அதாவது இப்ப அ சினிமாங்கிறது மிகப்பெரிய கலைத்துறை.
ஆமா.
அது வந்து எல்லா கலைகளுக்கும் சினிமா தான் உச்சம். இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர பார்த்து, "ஏங்க அவர் நல்ல நெறைய கதை எழுதுவாருங்க.
ஆமா.
ஏகப்பட்ட கதை எழுதியிருக்காரு" அப்படின்னு சொன்னா அவங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க?
ஆ. ஆ.
சினிமால என்ன க கதை வந்திருக்கு அவரது? அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா.
பெரிய பாடகருங்க. நெறைய பாடல்லாம் பாடியிருக்காருங்க. எந்த படத்துல பாடியிருக்காரு?
ஓ! எந்த படத்துல பாடியிருக்காரு அப்படிம்பாய்ங்க.
பெரிய மியூசிக் டைரக்டர் நல்ல மியூசிக்லாம் போடுவாருங்க.
ஆ.
எந்த படத்துல மியூசிக் போட்டிருக்காரு?
இவர் நடிச்சிருக்காருன்னா, அவர் எந்த படத்துல நடிச்சிருக்காரு?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
எந்த விதமான கலைகளா இருந்தாலும் அதோட உச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவுல என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து நிக்குது.
ஆமா. நீ அதான் அதான் ஃபைனலா அதான் நிக்கும்.
அதுதான் ஃபைனல். கலையில உச்சம் வந்து சினிமா அப்படிங்கிறதுனால, அ எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு இது எப்படி சினிமாவுக்கு வர்றவங்களுக்காக நான் சொல்றது என்னன்னா, நீங்க சினிமாவுக்கு வர ரெடி ஆயிட்டீங்கன்னா ஓகே.
ஆமா. ஆமா. ஆமாமா.
ஆனா அது வந்து ஏதோ நம்ம ஊர்ல இருக்க க குளத்தையோ, ஒரு ஓடையையோ தாண்டுற இடம் விஷயம் கிடையாது.
ஆமா.
ஒரு கடலையே தாண்டுற மாரி. அதிக குறைஞ்சபட்சம் நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். நீங்க ஆமா.
நீச்சல் தெரியலன்னா உள்ள முழுகிருவேன்.
ஆழம் தெரியாம கால விடாத அப்படின்றாங்க.
அப்படின்னு பழமொழி உண்டு.
ஆமா. ஆனா இன்னைக்கு என்ன எல்லாம் சுலபமாயிடுச்சுன்னு சொன்னா, சினிமாவுல நடிக்கணும்னு நெ நெறைய ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருச்சு.
ஆமா. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
சோசியல் மீடியாக்கள்ல, TikTokல, அ WhatsAppல, Facebookல, இந்த இந்த சமூக வலைத்தளங்கள்ல அவங்க நெனச்சதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு, அவங்களே ஸ்க்ரீன்ல பார்த்து ஆனந்தப்பட்டுக்கிறாங்க.
ம். ஆனந்தப்படும். இப்ப நம்ம காலங்கள்ல சினிமா வந்து நம்ம தேடி போனோம் சென்னைக்கு வந்தா.
ஆமா.
இப்போ அவங்கள தேடி போகுது சினிமா.
ஆமா.
இப்போ உள்ள காலங்கள்ல.
இல்ல அது உண்மதான்.
ஆ.
அதாவது இப்ப ஈஸியா இருக்கு சினிமா. பட் இப்ப சினிமாவுக்குள்ள வர எங்க காலத்துல வந்து சினிமாக்குள்ள வர்றது கஷ்டம்.
ஆ. ஆ.
ஆனா ஸ்டாண்ட் பண்றது ஈஸி.
ஆமா.
ஒரு படம் ஒரு சீன் நடிச்சா போதும். ஏன்னா எல்லா படமும் அப்ப ஓடுச்சு. இப்ப நூறு படத்துல ரெண்டு படம் ஓடுறது பெரிய விஷயமா இருக்குது. எந்த படமா இருந்தாலும் வெள்ளி, சனி, ஞாயிறு அதோட நீ போயிருன்றாங்க ஜனங்களே.
<laughs>
மூணு நாள் தான் படம் இப்போ.
மூணே நாலு தான்.
ஆமா. அது ரஜினி சார் நடிச்சாலும், ச க கமல் சார் நடிச்சாலும், விஜய் சார் நடிச்சாலும், அஜித் சார் நடிச்சாலும் அந்த மூணு நாள் தான்.
ஆமா, ஆமா.
என்னன்னா, அப்பலாம் வந்து சினிமா வந்து அ ஒரு இருபது பிரிண்ட் போட்டா பெரிய விஷயம்.
ஆமா.
இப்ப ஆயிரம் பிரிண்ட் போட்டு உலகம் ஃபுல்லா ஒரே நேரத்துல பார்த்து நூறு நாள் ஓட வேண்டிய கலெக்ஷன அந்த மூணு நாள்ல எடுத்துடுறாங்க.
மூணு நாள்ல எடுத்துர்றாங்க.
அதனால வந்து முதல் காட்சிக்கே ஒருத்தன் போடுறான். வெற்றிகரமான முதலாவது காட்சி அப்படின்னு போஸ்டர் ஒட்டுறாங்க.
இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள்.
அந்த காலகட்டம் ஆயிப்போச்சு.
ஆயிப்போச்சு.
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆமா.
படம் நாலு வீக் அப்படிம்பாங்க. ஃபோர் வார்ஸ் நாலு வீக் அப்படிம்பாங்க.
அதேதான்.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
என்னங்க நாலு வீக்ன்னு கேட்டா, டைரக்டர் ஒரு வீக்காம்.
ஆமா. கதை ஒரு வீக்கு, ஹீரோ ஒரு வீக்கு, ஹீரோயின் வீக்கு.
புடு கதை ஒரு வீக்கு, ஹீரோ ஹீரோயினி இது என்னடா இதான் நாலு ஃபோர் வீக்ஸா?
இவ்வளோதான் வீக். இத வந்து வி கே ராமசாமி சார் ஒரு படம் பார்த்துட்டு சொன்னதா?
ஆமா. அது அப்படியே வந்து சினிமாவுல சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ம்.
என்னோட அனுபவத்த வச்சு நான் சொல்றது என்னன்னா, அ உங்களுக்கு வெறும் முகம் தெரியுது.
ஆமா.
நம்ம டயலாக் நாலு பேர் அ ஹீரோக்கள் பேசுற டயலாக்க பேசிட்டோம்.
ஆ.
அது நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்காம, உங்களுக்குள்ள உள்ள திறமைகள நீங்க வளர்த்துக்கோங்க. அ ஆடணும், பாடணும். இந்த மாரி கிரியேட்டிவிட்டி இருந்துச்சுன்னு சொன்னா, எங்கேயுமே நீங்க வந்து அ த அதாவது வேண்டான்னு சொல்ல மறுக்க மறுக்கப்பட மாட்டீங்க.
அது
உடனே உங்கள ஏத்துக்குவாங்க.
உண்மையான ஒரு விஷயம், உண்மையான விஷயம்.
ஆமா.
இப்போ சுகு, இப்போ நிறைய விஷயங்கள் அனுபவங்களை சொன்னீங்க.
ஆ. சார்.
சினிமாவுக்கு வர்றவங்களுக்கு இதுதான் முறை அப்படின்னு ஒரு விஷயம், நல்ல விஷயத்த சொன்னீங்க.
ம். ம்.
இதை பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் நடிகராக தான் உங்கள் சுகுமாரை பார்த்து வந்தவர், டைரக்டராக வந்து ரெண்டு படம் இயக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
அதாவது நிறைய பேர் படம் இயக்கி ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்க காலங்களில், ஆனால் ரெண்டு படத்தை இயக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
ம். ம்.
அந்த படத்தினுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள், மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
அனுபவம் என்னன்னா ரெண்டு படம் எடுத்தேன்.
ம். ஒரு நடிகராக டைரக்ட் பண்ணும்போது எவ்வளோ இன்னொருகள் இருக்கும்னு தெரியும்.
ஆமா.
ஆமாம்.
இன்னல்களா? எல்லா ஜன்னல் வழியாவும் வந்து இன்னல்கள் வந்துச்சு எனக்கு. என்ன என்னன்னா, நான் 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 என்னமோ சந்திரயான்ல போய் நிலால டைரக்ட் பண்ண மாரி, அவரு இனிமே நடிக்கலாம் மாட்டாருங்க.
<laughs> ஆ. நடிகர் இவரெல்லாம் டைரக்ட் பண்ணுவாரா அப்படின்னு ஒருத்தன் கேட்பான். ஆ, ஆ. ஆ.
அ ஏன்டா டைரக்ஷனும் சினிமா தானேடா.
அதுவும் சினிமா தானே.
நான் என்ன துறைய விட்டுட்டு போயிட்டு ஒரு ஹோட்டல்ல வச்சு நடத்துன மாரியும், ஏதோ ஒரு க கறிக்கடை நடத்துன மாரியும் சொல்றாங்க.
ஆ. கறிக்கடை வச்சுட்டாருங்க, இனிமேல் வரமாட்டாருங்க அப்படின்னு.
இது என்ன இதுல என்ன சோகம்னா, டைரக்ஷன்ல வந்ததுக்கப்புறம் நம்ம அத அப்படி பேசுவோம்.
ஆ. ஆ.
நடி நான் நடிக்காம நான் எந்த பேட்டியிலயுமே நடிக்க மாட்டேன்னு நான் ஸ்டேட்மெண்ட்டே சொன்னதில்ல.
சொல்லவே இல்லை. இல்லை இல்லை இல்லை, நானும் பார்த்துருக்கேன்.
ஆனா, இப்போ என் நம்பர் இப்ப கிடைக்கலன்னா உங்களுக்கு அடிப்பாங்க.
ஆ. ஆ.
விஜய் கணேசன்னு, அ சுகுமார் சார் நம்பர் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நடிகன் நடிகனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உடனே நீங்க, அவரா? அவர் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. இப்ப நடிக்கிறது இல்லைங்க. அப்படின்னு ஃபோன கட் பண்ணிடுறது. ஏன்னா, அவர் நம்பர் தான்டா கேட்டாரு.
அதாவது இவன் என்னன்னா, ஒரு நடிகை சினிமா விட்டு போறதுல அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க, கதவை இழுத்து மூடுறதில்ல.
அவர் என்ன அது அதுல சோகம் என்னன்னா, நம்ம நெருக்கமான நண்பர்களே அத சொல்லிடுறாய்ங்க அப்படிங்கிறது தான்.
ஆ. அதை சொல்லுவாங்க. அதான் அதான்
முதுகுல குத்திட்டில்ல? இல்ல. முதுகுல குத்திட்ட இல்ல.
கோபிகளை தப்பா
அதான்.
ஸோ, அதனால வந்து எப்பவுமே நண்பனையும், எதிரியையும் தூரத்துல வைக்கக்கூடாது.
ஆ.
பக்கத்திலேயே வச்சுக்கணும். அப்பதான் பத்திரமா இருக்கும் எல்லாமே.
பக்கத்துல வச்சுக்கணும். தூரத்துல தான் குழியை வேகமாக பறிச்சிடுவாங்க.
ஆமா. ஸோ, அது வந்து ம்.
அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது உங்களை இந்த நிறைய விஷயங்கள் தான் சினிமாவில் வந்து ஒரு நடிகர் வந்து டைரக்ட் பண்ணா, ஒரு டைரக்டர் வந்து நடிகர் ஆயிடலாம், ஈஸியாக வந்துடுறாங்க.
ம். ம்.
ஆனால் நடிகர் டைரக்ட் பண்ணும்போது ஆயிரத்தெட்டு கொஸ்டின், ஆயிரத்தெட்டு கேள்வி, இவருக்கு என்ன தெரியும்?
என்ன கேட்ட என்ன என்ன கேட்ட இவன் ஒரு காமெடியன்.
ஆ, அப்படி அது ஒரு ஆ, இவனுக்கு என்ன தெரியும்?
இவன் ஒரு காமெடி பீஸ். இவனுக்கு என்ன டைரக்ஷன் பத்தி என்ன தெரியும்? உனக்கு ஏன் வேண்டாத வேலை? ஒழுங்கா தானே நடிச்சுக்கிட்டு இருக்க. ஒழுங்கா தானே காசு பார்த்துக்கிட்டு இருக்க. ஏன்னா நான் சொன்னேன், ஒரே எல்லாத்துக்குமே நான் டைரக்ஷன் பண்ணணுங்கிறது எங்க அப்பாவுடைய ஆசை.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ, நான் வந்து நான் எனக்கு பிடிச்ச மாரி வாழ தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேனே ஒழிய, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அப்படிங்கிறதுக்காக நான் வரல. ஏன்னா, என்னோட வளர்ச்சிக்கு எனக்கு நெருக்கமானவங்க யாராவது கவலைப்பட்டா தான், ஐயோ! இப்படி ஆயிடுச்சே அந்த பையனுக்கு அப்படின்னா தான் நான் கவலைப்படுவேனே ஒழிய, என்னை பத்தி தெரியாத ஒருத்தவங்க ஃபீல் பண்றத பத்தி எனக்கு கவலையே இல்ல.
அதை பற்றி நம்ம ஏன் கவலை பண்ணோம்?
ஏன்னா, நான் வந்து எனக்கு பிடிச்ச மாரி வாழ தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன்.
ஆ. ஆமாம்
ஸோ, நடிக்க வந்ததும் என்னுடைய சுய விருப்பத்தில.
ஆமாம்.
இயக்கத்துக்கு வந்ததுக்கு என்னோட சுய விருப்பத்தில. அதுல வரக்கூடிய எல்லா க பல எனக்கு தானே வரும்.
லாபம் நஷ்டம் நம்மளுக்கு தானே.
அது எனக்கு தான் வரும். ஒரு படம் நல்லா இருந்தா எல்லாரும் ஓ ஓ ஜோடியா வந்து, அண்ணா பையன் பார்த்தியா ஜெயிச்சிட்டான்னு.
ஆமாம். சூப்பர் அப்படிமா. ஆமாம் ஆமாம்.
அவன் ஜெயிச்சுட்டா நான் சொல்லல. அந்த மாரி அது ஆயிடும்.
ஆ.
ஸோ, முதல் படம் பண்ணும்போது எனக்கு இருந்த இடர்பாடு, நெருக்கடி என்னன்னா, திடீர்னு பார்த்தா நான் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வந்தப்போ எப்படி இருந்தேன்?
ஆரம்பத்துக்கா?
அந்த இடத்துக்கு போயிட்டேன்.
ஓஹோ.
அப்புறம் இன்னொரு நிலை உருவாயிடுச்சு. என்னன்னா, ஒரு படம் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் பண்றதே இந்த காலத்துல பெரிய விஷயம்.
ஆ. பெரிய விஷயம் அதெல்லாம் வந்து.
அடுத்தடுத்த ரெண்டு படங்கள் பண்ணிட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன தேக்கம் ஏற்படுது. அடுத்த படம் உடனே கிடைச்சிராது.
ஆ. ஆ.
எனக்கு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையாக ஒரு படத்த இயக்குனதுனால, அதே இயக்குனருக்கு, அதே புரொடியூசருக்கு அடுத்த படத்த நான் டைரக்ட் பண்ணி குடுத்தேன்.
வெரி குட், பெரிய விஷயம் இல்லை.
ஆமா.
இந்த காலகட்டங்களில் அப்படி நடக்கிறது ரொம்ப ரேர் இல்லை.
ரொம்ப ரேர். பாதியிலே ஒரு படம் ஆரம்பிச்சு பாதியிலே நின்றும்.
பாதியிலே டைரக்டரா கட் பண்ணி விட்டுருவாய்ங்க.
ஆமா. ஏன்னா நான் அதுக்காக உண்மையா இருந்தேன். ஏன்னா என் தொழில நான் நேசிக்கிறேன்.
ஆமா. ரெண்டாவது அதே புரொடியூசர் உங்களுக்கு குடுக்குறாருன்னா, நீங்க அந்த அளவுக்கு அவர்ட்ட நியாயமா நடந்துக்குவீங்க.
உண்மையா இருந்திருக்கேன்னு.
ஆமா.
மூணாவதா ஒரு விஷயம் நடந்தது.
ஆ.
அவருக்கு திடீர்னு நடிப்பு மேல ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த மூணாவது படத்துக்கு நானே ஹீரோவா பண்ணட்டுமா சுகுமார் அப்படின்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
அங்க தான் நான் சொன்னேன், அண்ணே உங்க முகத்துலலாம் போஸ்டர்ல போட்டா ஜனங்க எப்படின்னா உள்ள வருவாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
அவருக்கு ஆ.
நான் என்ன கேட்டேன்னா, நீங்க தனியா நடிக்காதீங்கண்ணே, ஒரு நல்ல பிரபலமான நடிகர் ஒருத்தர் கூட நீங்க கூட வர்ற மாதிரி ஒரு கே அப்படி சொன்னதுக்கு, ஆஹா நான் ஒரு கதை வச்சிருக்கேன், ரத்த கண்ணீர் மாதிரி ஒரு கதை அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொன்னார்.
அப்படி பண்ணிக்கலாம். அது மாரி பண்ணிக்கலாம். ஆ. சரி. ஆ.
நான் சொன்னேன், இல்லைண்ணே இந்த படம் எடுத்து நான் ரத்த கண்ணீர் விடுறதுக்கு அதை நீங்களே பண்ணிக்கிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ஆ. <laughs> ஆ.
என்னன்னா இந்த ரெ
ஏன்னா, நீங்க உங்களால அவர் லாஸ் ஆகக்கூடாது.
ஆமாம் ஆமாம்
கரெக்ட்டான ஒரு விஷயத்த தான் சொல்லுவீங்க. எப்போதுமே ஒரு கூட ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்ட போட்டு பண்ணா தான் அவரு ஜெயிக்க முடியும்.
அவருக்காக வருவோம் உள்ள கூட்டம் வந்தத்துல உங்களை பார்த்து பரவாயில்ல இவரும் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
ஆ உள்ள வரும். <laughs> அ சொல்லுவாங்க.
ஆமாம்
பூவோட சேர்ந்து நாறு மணத்த மாரி அந்த ஒரு விஷயம்.
ஆமாம்.
அத அவர் ஏத்துக்கல.
ஏன்னா ஜனங்க வந்து எப்படின்னு சொன்னால், நம்ம போஸ்டர் ஓட்டும்போது, நம்ம ட்ரெய்லர் கொடுக்கும்போது ஒரு படத்தை எடுத்து என்ன பண்ணுவோம் விஜய் கணேசனை, இதுக்குள்ளேயே நல்ல சீன், நல்ல டயலாக், நல்ல காமெடி, நல்ல ஃபைட் சீன்லாம் ட்ரெய்லரில் வச்சுருவோம்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. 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 ஆ படத்துக்குள்ள
ஆனால் மொத்த படத்துலையுமே அதான் அலற சீனே. இந்த ரெண்டு நிமிஷம் ட்ரெய்லர் தான் நல்லாவே இருந்திருக்கும்.
<laughs> ஆமா.
இதை பார்க்குற ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, மொத்த படமும் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. உள்ளே வந்துட்டு ஆத்தாடியே நம்ம நல்லா ஏமாத்தீங்கடா அப்படின்னு.
உள்ள வந்துட்டு ஆஹா! <laughs>
இது பரவாயில்லண்ணே.
ஆ.
அதாவது இதை வந்து ஒரு முறை கமல் சார் சொன்னார் என்கிட்ட, அதாவது நான் எடுக்கிற படங்கள் எல்லாமே பரிச்சார்த்தமான படங்கள் தான்.
ஆ, ஆ.
நான் ஒரு முயற்சி பண்ணுறேன், அதில் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா பெருசாக கொண்டாடுறாங்க, இல்லைன்னா அடுத்த வேலை அடுத்த கட்டத்துக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு.
சரி. ஆ. ஆ. ஆ.
ஆனால் எல்லாருமே அந்த மாதிரி முயற்சி பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா எல்லா தொழிலும் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, லாப நஷ்டங்கள் இருக்குது.
உண்மதான், உண்மதான்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு படத்துக்கு பிரம்மாண்டமான விளம்பரம் கொடுக்குறது, எக்ஸ்போஸ் பண்ணுறது என்ன எதுக்கு சமமாகும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து விஜய் கணேசனை நீங்கள் வந்து என்னைய வந்து ஒரு ஒரு சாதாரண ஆளை நீங்கள் விருந்து கூப்பிட்ருக்கீங்க.
ஆ. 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 ஆமா.
சண்டே அன்னைக்கு தம்பி நாளைக்கு என் வீட்டில் விருந்து கூப்பிட்றவர் யார்?
ஆ. ஆ.
விஜய் கணேஷ், பெரிய நடிகர்.
விஜய் கணேஷ். <laughs>
அப்போ அவன் என்ன பண்ணுவான், நடிகர் நம்மளை விருந்து கூப்பிட்டுருக்காரு ஆடா அப்படின்னு அவன் முத நாள் வந்து பட்டினி கிடப்பான்.
ஆ.
ஏன்னா வெயிட் வெயிட்டா வெயிட்டாக ஏதோ கவனிக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு.
வயித்த காலி பண்ணி வச்சு. <laughs> ஆ, ஆ.
நீங்கள் அடுத்த நாள் வந்து காலிங் பெல் சவுண்டு கேட்குது, கதவை திறந்து பார்க்குறீங்க, நீங்கள் கூப்பிட்டேன் வந்து நிற்கிறேன், வணக்கம்ண்ணே அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
சார் தம்பி என்ன விஷயமா?
ஆ.
அண்ணே நேற்று விருந்து கூப்பிட்டுருந்தீங்க. ஆட்டா நான் வா வா வா, வேற வழி இல்லை, சொல்லுறது நீங்கள் தான் ஞாபகம் வந்துருக்கும்.
மறந்தே போச்சே. <laughs> ஆமா, ஆமா.
தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இன்னைக்கு சண்டே எல்லாம் வெளியே போயிட்டாங்க, ஒன்று பண்ணுங்களேன், உள்ள உட்காருங்க உள்ள உட்காருங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி, இந்த பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் தான் இருக்குது, வெங்காயம் வேணா அப்படி உரிச்சு தர்றேன், இன்னைக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், எவ்வளோ பெரிய நடிகர்
<laughs> ஆ. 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 <laughs> உங்க வீட்ல சாப்பாடு குடுத்து வைக்கணுங்க.
கொடுத்து வச்சுக்கிறான், அண்ணே இதெல்லாம் யாருக்குண்ணே கிடைக்கும், பழைய கஞ்சிலாம் இன்னைக்கு பாரின்ல பாட்டில் அடைச்சி விற்கிறாங்கண்ணே இதெல்லாம் அப்படின்னு ஆக ஓகன்ட்டு சாப்பிட்ருவான்.
<laughs> <laughs> ஆ, ஆ. ஆ.
சாப்பிட்டு கண்ணில் தண்ணி வர்றதெல்லாம் மறந்துட்டு தண்ணி சாப்பிட்டுட்டு அண்ணா வரேண்ணே ரொம்ப சந்தோஷம்ண்ணே அப்படின்ட்டு அந்த வாசலை தாண்டி நீங்கள் மூணுன்னு இந்த பக்கம் வந்தவன் என்ன பண்ண ஒரு ஃபோன் எடுத்து மச்சான்.
<laughs> டேய்! <laughs>
<laughs> என்னைய விருந்துக்கு கூப்பிட்டான். அவன் வந்து பாரு விருந்து கூப் இல்ல விருந்து கூப்பிட்டான்.
கூப்பிட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆ.
சரிடா பை, சாம்பார் சோறு இருக்கு பரவாயில்ல, தயிர் சோறு இருக்கு பரவாயில்ல, இல்லைப்பா ஏதோ சட்னி கிட்னி அரைச்சி நான் ஏதோ பண்ணுறேன், ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கணும்.
ம். ஆ. ஆ.
நான் எதிர்பார்த்து வந்தது என்ன, பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் கொடுத்துக்கிறான்ப்பா அப்படின்னு அசிங்க அசிங்கமா திட்டுவானா மாட்டானா?
இது எங்க வீட்ல இல்லையா அது?
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
கண்டிப்பா திட்டிட்டு போவான்.
இதைத்தான் சினிமாக்காரங்க இந்த படம் அப்படி இந்த படம் அப்படின்னு வரதுக்கு முன்னாலே கண்ணெல்லாம் பண்ணி போட்டு எல்லாம் பண்ணி விருந்து கூப்பிடுற மாதிரி வாங்க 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 உள்ள வாங்க நாங்கள் இவ்வளோ வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து டிக்கெட் பார்த்து உக்காந்த உடனே ஆத்தாடி பழைய பழைய கஞ்சி பச்சை மிளகா விட மோசமா இல்லை இருக்குன்ட்டு அங்கிருந்து அடிக்கிறான் போன்ல.
ஆ. உள்ள பச்சை மிளகா மோசமா இருக்கு. இது காஞ்ச மிளகா இருக்கு. ஆ மச்சான் ஏன் வந்துடாத.
படம் பாத்துறாத, டிக்கெட் வாங்கினா கேன்சல் பண்று, அடுத்து ஓடியே போயிரு, நேராக ஒயின்சா போகிறோம்.
ஆமா. இதுக்கு ஒயின் ஷாப் பெருசு.
நேற்று பெஸ்ட்டு.
ஆமா. ரெண்டு பீரை வாங்கி அடிச்சுட்டு.
ஆமாம், கட்டிக்கே போட்டோமா இந்த இடத்துல குடி குடியே கெடுக்குன்னு நீங்கள் போடணும் கீழே, சரிங்களா?
ஆமா. கண்டிப்பா கீழ லெட்டர் வச்சு போடுவோம். ஆமா.
ஸோ குடியை நான் ஆதரிக்கிறதுக்காக அதை சொல்லலை. ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நல்ல கருத்துள்ள படங்கள் நல்ல படங்கள் என்றைக்குமே ஓடும். இந்த ரெண்டு படம் நான் அடுத்தடுத்து எடுத்தனே, அதில் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு நீங்கள் என்ன கேளுங்களேன்.
ஆமா. ஆ. அந்த ரெண்டாவது படம் சினிமா எடுத்தீங்கல்ல, அதுல என்ன விஷயங்கள கத்துக்கிட்டீங்க?
ஆ, சினிமாவில் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs>
என்ன பண்ணணும்னு எல்லாத்துக்குமே தெரியும், ஆனால் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியும்.
தெரியும். செய்யக்கூடாத விஷயத்த கத்துக்கிட்டேன்.
என்ன காரணம்னா, என்ன முதல் படம் ரெண்டாவது படம் பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, முதல் படம் ஏதோ புதுமுகங்கள் போட்டீங்க, தெரிஞ்ச நடிகர் இருந்தாங்க பரவாயில்ல, ரெண்டாவது படத்தில் எதுக்கு இவ்வளவு பேரை புதுசு புதுசாக போட்டிருக்கீங்க, அதனாலேயே படம் சரியாக ஓடல அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
ஆ. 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 ஆ.
ஐயா, வாய்ப்புக்காக ஏங்குற வழி என்னன்னு எனக்கு தெரியும்.
ஆ.
நான் வாய்ப்பு தேடுற காலத்தில் எனக்கு யாரும் இப்படிலாம் கொடுக்கல. அப்போ என்னோட பயணித்த நிறைய நடிகர்கள் வந்து இப்போ நிறைய பேர் வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க.
ஆ.
நான் படம் எடுக்கும்போது அவங்கள கூப்பிட்டு கொடுக்கலன்னா அப்புறம் வேற எவன் தான் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி எடுத்தேன்.
அதானே. ஆ. ஆ.
பரவாயில்ல, அந்த படம் வந்து ஒரு எதிர்பார்த்த மாதிரி போகலனாலும் ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை கொடுக்கல நஷ்டத்தை கொடுக்கல.
கலெக்ஷன் ரீதியா கரெக்ட்டா இருந்துச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அதனால தான் அவர் மூணாவது படம் எடுக்கலாம்னு சொன்னார்.
ஆ நேஷனல். ஆ.
ஆனாலும் ஹீரோவா பண்ணலான்னு சொன்னார். அதனால தான்.
அது உடன்பாடு இல்ல. இல்ல கரெக்ட்டா நீங்க பண்ணது கரெக்ட்டான ஒரு விஷயம் தான்.
ஆமாம், அதனால ஆமாம் ஆமாம் இனிமேல் காசு வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம யாருடைய இதையும் பண்ணிடக்கூடாது.
ஏன்னா நம்மளே அவர கெடுத்துறக்கூடாது கொண்டு போய். எது வேணாலும் ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்காக முடிவு பண்ணேன், இனிமேல் படம் பண்ணால் ஒரு பெரிய முகம் தெரிஞ்ச நல்ல நடிகர்களை வச்சாதான்.
ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்ட வச்சு ஆ.
ஏன்னா இன்றைக்கி மொதல் மாதிரி இப்போ பிஸ்னஸ் கிடையாது.
கிடையாது. கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
தியேட்டருக்கு தியேட்டருக்கு வர ஜனங்கள்லாம் கம்மியாயிட்டாங்க, யங்ஸ்டர்ஸ் தான் வர்றாங்க.
ஆமாமா. ஆமாமா.
அவங்கள ஃபஸ்ட்டு கவர் பண்ணணும்.
ஆ.
<clears throat> எல்லாத்தையும் தாண்டி லவ் டுடேன்னு ஒரு படம், பெரிய நடிகர்கள் தான் அந்த படம் ஓடுங்கெல்லாம் ஒரு காலம், அது இப்போ இப்போ கிடையாது.
ஆமா.
நல்ல கண்டென்ட் நல்லா இருந்தால் ஆமாம், அந்த படம் மட்டும் இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி கொடுத்துச்சு.
அவர் யாரு? புதுமுகம் தான். புதுமுகம் தானே அவரு? ஆமா. கலெக்ஷன் ஆயிடுச்சு. உண்மையான விஷயம்.
ஆமாம், யாருமே சத்யராஜ் சார் ரெண்டு மூணு பேரை தவிர யாருமே பெரிய நடிகர்கள் கிடையாது. ஸோ நல்ல கண்டென்ட் இருந்தால் மட்டும், நல்ல நடிகர்களை வச்சு பண்ணால் மட்டும் படம் ஓடுங்கிறது என்றைக்குமே கேரண்டி அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன்.
கண்டிப்பா இது ஒரு பெரிய உதாரணம் தான். நீங்க உங்க மூலமா அது வந்து மக்களுக்கு வந்து போய் சேரணும்.
ஆமாம். ம்.
ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் தான். இப்ப கமல் சார் கூட நடிச்சீங்களே விருமாண்டி.
ஆ. ம்.
உண்மையிலே பெரிய ஒரு கலை உலக மேதை அவரு.
ஆமாம்.
அவரு கூட நடிச்ச அனுபவங்கள ஒரு சில வார்த்தைகள்.
அது வந்து இந்த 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 ஊரில் தேனியில் ஓடப்பட்டில் வந்து இறங்குனோடனே இங்கே பாருங்க, இது மேகமலை, இந்த பக்கம் ஃபுல்லாக திராட்சை தோட்டம்.
ஆமா. ஆமா.
இந்த திராட்சை தோட்டத்தில் வந்து பார்த்த உடனே முதல் நாள் விருமாண்டியில் ஃபஸ்ட்டு சண்டீர் அதுக்கு பேர்.
ஆ. ஆமா, ஆமா. சண்டியர் தான்.
அதில் வந்து நாங்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு ஓரமாக ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு எல்லாமே அ குடிச்சிட்டு இருப்பான்.
ஆ.
பின்னால வந்து டக்குன்னு அந்த அம்மா அ அவருடைய ஆமா பாட்டி அம்மா வந்து தல மேலேயே அடிச்சு எங்கள விரட்டி தப்பிச்சு ஓடுவோம் அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ள தான்.
ஆ. இவ அ பாட்டி. ஆ.
இந்த சீன் இடத்துல எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ கமல் சார் எப்பவுமே வந்து அவர் கூட இருக்கிறதே அவர் மிகப்பெரிய பிரம்மாண்டம்.
ஆமா.
அவர் பக்கத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத ஒண்ணு.
மிகப்பெரிய ஜாம்பவான்ல.
ஆமா.
ஆமா.
இன்னைக்கு சினிமாவ தமிழ் சினிமாவை உலகின் உயரங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு போன ஒரு ம- ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கமல் சார் தான்.
கமல் சார், கமல் சார்.
மறக்க முடியாத உண்மை.
ஆமா.
அவர் நெறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காரு. இப்ப உள்ள டூ கே கிட்ஸ் வந்து விருமாண்டி படம் பார்த்துட்டு என்ன இப்படி பண்ணியிருக்காரு? ஆளவந்தான் பார்த்துட்டு என்ன இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க? என் அன்பே சிவம் பார்த்துட்டு என்ன இப்படி ஒரு படமா இருக்கு? மகாநதி பார்த்துட்டு எப்படி இருக்குது?
சார் அன்பே சிவம்லாம் அந்த மாரி ஒரு படத்த நினைச்சே பார்க்க முடியாது.
ஆமா. ஸோ அந்த மாரி இருக்க ஒருத்தர் லெஜண்ட் கூட பயணப்பட்டப்போ நெறைய கத்துக்கிட்டேன்.
அப்படி ஒரு அந்த கேரக்டரைசேஷன். உண்மையான விஷயம்.
ஏன்னா, எனக்கு எப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தர வந்து எவ்வளோ நாள் ஒருத்தவங்க கூட இருக்கோங்கிறது முக்கியம் இல்ல.
ஆ, ஆ.
அவங்ககிட்ட இருந்து என்ன கத்துக்கிட்டோங்கிறது தான் முக்கியம்.
ஆமா. உண்மையான விஷயம்.
நான் இவரோட இருந்தேன் அப்ப எனக்கு எனக்கு அவர தெரியும், இவர தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் பெருமை இல்ல. அவரால உனக்கு என்ன பயன்?
என்ன பயன்?
ஆ ஏன் என எனக்கு கூட தான் என் மோடியெல்லாம் நல்லா தெரியும்.
கரெக்ட்டு. அவர் கூட இருந்து நெறைய விஷயங்கள ஆமா. ஆமா.
அப் <laughs> புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கிறதுல பெருமை கிடையாது.
ஆமா.
ஸோ நம்ம ஒருத்தர பழகி வைக்கும்போது அவங்கள்ட்ட இருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம்?
ஆ.
இப்ப அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, "திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு" சொல்லியிருக்காங்க.
ஆமா.
என்னன்னா, பெரிய பெரிய அறிஞர்கள் வந்து பெரிய பெரிய நாடுகளுக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து போய் அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு வருவாங்க. என்னன்னா, அந்த நாட்டுல இவங்க பொறக்கல, வளரல. ஆனா அவங்க என்னென்ன தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு பயணத்துல போய், ஒரு சந்திப்புல போய் தெரிஞ்சுக்கிட்டு, பேசிட்டு இங்க வந்து சொல்லுவாங்க.
கண்டிப்பா. அ. ஆ.
"அடேய்! இப்படிலாம் இருக்கு. இப்படிலாம் வளர்ந்திருக்காங்க" அப்படின்னு சொன்னதுனால தான் நாடு இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் கமல் சார் பண்ணது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய், ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நெறைய விஷயங்கள கத்துட்டு வந்து அந்த டெக்னிக் எல்லாம் தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தினாரு. தமிழ் சினிமாவுல அறிமுகப்படுத்தினாரு. அப்போ ஆமா.
புது புது டெக்னிக்கலா அறிமுகப்படுத்தினாரு. ஆமா.
இன்னைக்கு நெறைய பேர் ட்ரை பண்ணி பார்க்கிறது எல்லாமே அவர் ஏற்கனவே கை வச்ச விஷயம் தான்.
ஆமாமா.
ஸோ அந்த மாரி ஒரு லெஜண்ட் கூட நெறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். அதாவது எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையையும் கையாள்வது எப்படி?
ஆ.
அப்புறம் எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அதை சமாளிக்கிறதெல்லாம் எப்படி?
ஆ.
அப்புறம் இந்த சினிமா அப்படிங்கிறது ய எல்லாரும் நெனச்சா வந்துர்ற ஒரு இடமும் கிடையாது. அப்படி வந்துட்டா என்ன இடர்பாடுகள் வருமோ அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய தன்மை வேணும்.
சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை வேணும். ஆமா.
ஆமா. அது வந்து ரொம்ப சில முடிவுகள்லாம் எடுப்பாரு.
ஆ.
அ வ உ உதாரணத்துக்கு விஸ்வரூபம் படம் வந்து அ பயங்கர நெருக்கடி.
ஆ. ஆமா.
படம் ரிலீஸ் ஆகவே விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வாசல்ல ஏகப்பட்ட ரிப்போர்ட்டர்ஸ் கூடி, "சார் அடுத்து என்ன பண்ண போறீங்க? என்ன செய்ய போறீங்க? எப்படி தடை வந்துருச்சே? என்ன பண்ண போறீங்க?"
ம்.
அப்படின்போது அவர் ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னாரு. அது பெரிய பிரபலமாலாம் ஆச்சு.
ஆமா.
அதாவது பெரிய சர்ச்சைக்கெல்லாம் உள்ளாச்சு. இந்த நாட்ட விட்டே நான் வந்து வெளியில போறேன் அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு வந்துட்டு அடுத்த நாள் பார்த்தா மன உளைச்சலுக்கு ஆளான.
பெரிய இஷ்யூ ஆச்சு. பெரிய இஷ்யூ. ஆமா, ஆமாமா. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு.
ஆனா அவர் என்ன பண்ணாரு? நேரா வந்தாரு. "சார் அடுத்து என்ன சார் பண்ண போறீங்க?" அப்படின்னாரு.
ஆ.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை, "இப்ப எனக்கு தூக்கம் வர போது நான் தூங்க போறேன்" அப்படின்னு தூங்கிட்டாருங்க.
ஆ. <laughs> சர்வசாதாரணமா.
தூங்கிட்டாருங்க. என்னன்னா, எப்பவுமே வந்து படபடப்புல இருக்கும்போதும், பரபரப்பா இருக்கும்போதும் உங்களுக்கு முடிவெடுக்க தெரியாது.
<coughs>
முடியாது. அந்த முடிவு தப்பா தான் தெரியும். ஸோ பதர்ற காரியம் செதறும்னு சொல்லியிருக்காங்க. அவர் பொறுமையா போயிட்டு தூங்கிட்டு வந்தாரு. அன்று மாலையே அவருக்கு வந்து வேற ஒரு விஷயமா நல்ல விஷயம் நடந்து படம் எல்லா பக்கமும் ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுச்சு.
ரிலீஸ் ஆச்சு ரிலீஸ் ஆச்சு.
அது வரலாறு.
ஆ ம்
ஸோ இந்த பொறுமை, நிதானம், கலையை நேசிக்கிற விஷயம் எல்லாமே நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது தான்.
சூப்பர் சூப்பர், அருமை.
ம்.
பிரமாதமாக நம்மளுடைய ஆக்ஷன் யூடியூப் சேனலுக்கு வந்து நம்முடைய சுகுமார் அவர்கள் நடிகர் மட்டும் இல்லை, டைரக்டர் மட்டும் இல்லை, சிறந்த கதாசிரியர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த கற்பனைவாதி அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே பெரிய விஷயங்க. அதாவது சாதாரண எடை போடாதீங்க, காமெடி நடிகர் தானே இவருக்கு என்ன தெரியும்லாம் எடை போடாதீங்க.
<laughs> இல்லை.
எல்லாருக்குள்ளேயும் எல்லா விஷயங்களும் இருக்குது.
அப்புறம் இன்னொரு விஷயமும் எனக்கு எனக்கு சின்னி ஜெயந்த் சார் இடையில வந்து நான் யூனியனில் அவரை பார்த்து பேச சந்தர்ப்பம் கிடச்சிச்சு.
ஆ
ஓடி வந்து கை கொடுத்தாரு.
ஆ ஆ
டேய் என்னடா அடுத்து என்ன பண்ணுறேன்னாரு. என்ன நான் சந்தானம் வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு பேசி கதை சொல்லி ஓகே பண்ணிட்டேனே, ப்ரொடியூசர் ரெடி ஆகிட்டாரு, அதுக்கான வேலைகள் கொஞ்சம் பிரம்மாண்டமான படம், அதனால் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே கை கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப நல்ல விஷயம், கரெக்டாக பண்ணு இந்த வாட்டி ஒரு அறிவுரை சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அவர் சொன்னார், ஒரு பெருமை இருக்குது நமக்கெல்லாம் அப்படின்னாரு. என்ன அப்படின்ட்டு, அதாவது உலகிலேயே எல்லாம் நடிக்க முடியும், அது கட்டத்துக்கு போக முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஆனால் நகைச்சுவை நடிகர்கள்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கவனிப்பு இருக்குது. என்னன்னு சொன்னால், உலகத்தில் இது வரைக்கும் காமெடியன்கள் இயக்குனராக இருந்தது சார்லி சாப்ளின் மேலை நாடுகளில்.
ஆ ஆமாம்,
அப்புறம் அது போல நார்மன் விஸ்டம்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இந்த மாதிரி வரிசையில் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா காமெடியர்கள் வந்து இயக்குனரானது வந்து உலகத்திலேயே சார்லி சாப்ளினுக்கு அப்புறம் சிலை இருக்கிறது நம்ம நாட்டில் யாருக்குன்னு பார்த்தா என்எஸ் கிருஷ்ணன் சார்.
என்எஸ்கே. ஆமாம் ஆமாம்.
அவருக்கு பிறகு ரெண்டு மூணு பேர் சந்திரபாபு சார் டைரக்டர் ஆகியிருக்காரு. மற்ற யாருமே பெரிய டைரக்டர் ஆகல.
ஆ V K Ramasamy, V K Ramasamy director இருக்காரு.
அதுக்கு வரிசையில் Chinni Jayanth, V K Ramasamy sir director பண்ணார், அவரும் ஒரு காமெடியன்.
ஆமாம் ஆமாம், அவர் காமெடியன்.
அதுக்கு அதுக்கு பிறகு ஹீரோக்கள் டைரக்ட் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, டைரக்ஷன் பண்ணுறது.
அது காமெடியன் டைரக்ஷன் பண்ணுறது தான். ம்
அதுக்கு பிறகு சின்னி ஜெயந்த் சொன்னார், நான் ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன்டா, அதுக்கப்புறம் நீ ரெண்டு படம் பண்ணியிருக்க இப்போ உள்ள காமெடியன்ஸில், இதுவே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவு அப்படின்னு சொன்னார்.
ஆமாம். ஆ காமெடி கண்டிப்பாக உண்மையான ஒரு விஷயம்.
ஆக்சுவலாக அது என்ன ஒரு பக்கம் பெருமைக்குரிய விஷயம்னாலும் நம்ம இன்னும் சாதிக்கணும், இன்னும் நிறைய செய்யணும் அப்படிங்கிற தூண்டுகோலை ஏற்படுத்தின அந்த விஷயம் இந்த சேனல் ஸ்டார் ஸ்டார் சேனல் தானே, ஆக்ஷன், ஆமாம், action T YouTube channel மூலமாக, அண்ணனோட சேனல் மூலமாக உங்ககிட்ட என்னோடய கரு கருத்துக்களை பகிர்ந்துக்க கிடச்சிச்சு.
ஆ ஆ எது action YouTube YouTube channel.
மறக்காமல் அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டொங்கின்னு அழுத்திடுங்க.
டொங்கியும் தட்டிடுங்க.
ஓகேவா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.